Hello, welcome to Manj Samayal. எனக்கு இன்றைக்கி தோட்டத்தில் கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு கிடச்சிதுங்க. நாங்கள் அதை குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவோம். அதை வச்சு ஒரு vada recipe தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரத்தில் இட்லி புழுங்கல் அரிசி தான் மூணு கப் எடுத்திருக்கேங்க. அதை எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். கூடவே ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து கழுவிட்டு அதையும் கூட போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூடவே பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் கல்லுப்பு, ஊறி இருக்கிற வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமா அரிசி, அதை வந்து கொர கொரப்பாக கல் மாதிரி ஆட்டி எடுக்கணும். தண்ணி அதிகமாக ஊற்றாமல் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். பார்த்தீங்களா? நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு காட்டன் கிளாத் எடுத்து ஒரு பாத்திரத்து மேலே விரித்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒரு வடைகளாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெயோட வாசனையே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடான எண்ணெயில் போடும்போது பூரி மாதிரி நல்லா பொல்லி பொல்லி வரும். இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு செவந்த உடனே எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா வடைகளையும் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். ஈவினிங் டைம் வந்து டீ கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா சூடாக சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் செம்மையாக வந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மரவள்ளி கிழங்கு கிடைக்கும்போது மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த recipe பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.